இன்றைய வார்த்தை சில நேரங்களிலே நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. பிரியமானவர்களே, சில சமயங்களிலே கடவுள் ஏன் நம்முடைய வாழ்க்கையில் ஆகட்டும் அல்லது பிறருடைய வாழ்க்கையில் ஆகட்டும் இவ்விதமான காரியங்களை அனுமதிக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள முடியாது. உதாரணத்திற்கு ஆபத்துகள், விபத்துகள், மரணங்கள் அல்லது தீயவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே உயர்ந்து வருவது, ஒன்றும் அறியாத ஜனங்கள் மரித்து போவது, இப்பேற்பட்ட காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது, அனுபவிக்கும் பொழுது நமக்குள்ளாக ஒரு கேள்வி, ஏன் கடவுள் இதை அனுமதிக்கிறார் என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு உங்களை பார்த்து நான் சொல்லட்டும், சில வேளையிலே இந்த கேள்விகளுக்கு நமக்கு பதில் இல்லை என்று சொன்னாலும் வேதத்திலே ஆண்டவர் நம்மோடு கூட அவருடைய வல்லமை குறித்தும் அவருடைய செயல்களை குறித்தும் நம்மை குறித்தும் அவர் திட்ட தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். அவைகளை சிலவற்றை நான் உங்களுக்கு படிக்கிறேன். படிப்போம். ஏசாயா 55:8-9. இந்த வார்த்தை சொல்லுகிறது, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என்னுடைய வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. மறுபடியுமாக நீதிமொழிகள் 3:5, 6, 5. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதையை செவ்வைப்படுத்துவார். இன்னொரு வசனத்தை படிக்கட்டும். சங்கீதம் 23:4. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். பிரியமானவர்களே, சில வேளைகளிலே கர்த்தர் என்ன செய்கிறார் நம்முடைய வாழ்க்கையில் என்பதை நாம் புரிந்து கொள்ளாமல் போனாலும் அவருடைய வார்த்தையின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிற காரியம், அவர் சகலவற்றையும் தன் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறார். அவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். அவர் உங்களை குறித்ததான ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அவர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை கர்த்தருடைய வார்த்தை நிரூபிக்கிறது. ஆகவே இந்த நாளை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது இந்த வசனங்கள் உங்களை தேற்றட்டும், நடத்தட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காகவும் உம்முடைய வார்த்தைக்காகவும் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வார்த்தை கொண்டு ஆண்டவரே தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகள் அனைவருமாக நீர் தேற்றி நடத்தும் ஆண்டவரே. உமக்கே துதி கன மகிமை இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஷாலோம்.
Thank you for watching. We hope you've been blessed by today's eternal word. Don't forget to follow us for more updates and subscribe to our channel to stay tuned with our latest content. Do you have any questions or inquiries? Feel free to reach out to us. Looking for a church here in Bangalore? We welcome you to Eternal Life Fellowship Church. Please visit us during our Sunday services at 8:30 a.m. for English service and 10:30 a.m. for Tamil service. God bless you.